ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக வந்த உருட்டுக்களை பற்றி தான். அதாவது ஜோசியத்தில் தினம் தினம் புதுசான டாபிக் வருதோ இல்லையோ, உருட்டுக்கள் ரொம்ப அதிகமாகிட்டே வருது. ஸோ அது அப்பப்போ பல பேர் வந்து ஏதாவது வீடியோஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுவீங்க. ஸோ அதில் குறிப்பாக இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் ஒரு ஜோசியர் அம்மா அவங்களோட வீடியோஸ் வந்து நிறைய பேர் ஷேர் பண்ணிட்டே இருக்கீங்க. அவங்க தினமும் போடுற ஒவ்வொரு வீடியோலையும் ஏதாவது உருட்டுக்களாக இருக்குது. அது எப்படி தான் உட்காந்து யோசிப்பாங்களோ. ஸோ அதில் கடிகார உருட்டு, இப்போ நீங்கள் கூட இந்த வீடியோஸ் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. அதாவது கடிகாரம் எந்த தசையில் மாட்டணும்? தெற்கு தசையில் மாட்டவே கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, அது யமனுடைய திசை. ஸோ தெற்கு தசையில் நீங்கள் வால் கிளாக்கு மாட்டிட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்? நைட்டு வந்து நீங்கள் படுத்து தூங்கும்போது அந்த டிக்கு டிக்குன்னு வால் கிளாக்கில் சவுண்டு வரும். ஸோ அது வந்து யமனை டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ அதனால் யமனை டிஸ்டர்ப் பண்ணியாச்சுன்னா என்ன பண்ணுவார்? யமன் வந்து அப்படியே வந்து தூக்கத்துலேயே வந்து உங்களை தூக்கிட்டு போகிற மாதிரி கனவுலாம் வரும். ரொம்ப வந்து இதுவாக இருக்கும். அதனால தெற்கு தசையில் மட்டும் வால் கிளாக்கு மாட்டாதீங்க அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது என்ன கணக்கு? இதில் ஏதாவது aanmeegam இருக்கா இல்லை அறிவியல் இருக்கா அப்படின்னா ரெண்டுத்துல ஒன்றுமே இல்லை. இது முழுக்க உருட்டு தான். நீங்கள் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க. யமன் வந்து தெற்கு தசை, தெற்கு தசையுடைய அதிபதி யமன்னே வச்சுக்கலாம். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வால் கிளாக்கில் வரக்கூடிய சவுண்டு யமனுக்கு எப்படி கேட்கும்? என்னவோ யமன் வந்து நம்ம வீட்லேயே தெற்கு தசையில வந்து வாடகைக்கு ஒரு போர்ஷன் எடுத்து தங்கிட்டு இருக்கிற மாதிரில சொல்றீங்க. அது தம்மா தூண்டு சவுண்டு கேட்டது, அது யமன் வந்து டிஸ்டர்ப் ஆவார் அப்படின்ற லெவலுக்கு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு இந்த வால் கிளாக்கு விட்டுடலாம். எல்லார் வீட்லேயும் எல்லார் கையிலையும் ஒரு ஃபோன் இருக்குது. நீங்கள் வந்து ஃபோனில் வந்து அலாரம் வச்சுருப்பீங்க. நிறைய பேர் வந்து ஃபோனில் அலாரம் வச்சு படுக்கிற பழக்கம் இன்றைக்கும் இருக்குது. அந்த ஃபோன் எங்கே வைக்கிறீங்க? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைரக்ஷனில். இப்போ உங்கள் பக்கத்தில் தான் வைப்பீங்க. சில பேர் தெற்கில் வைக்கலாம், வடக்கில் வைக்கலாம், மேற்கில் வைக்கலாம், எங்கே வேணாலும் வைக்கலாம். அப்போ அந்த அலாரம் கிளாக்கு சவுண்டு அடிக்குமே, ஸோ அப்போ அது வந்து எமனை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்ற கேள்வி கண்டிப்பாக இருக்கும். அதாவது வால் கிளாக்கு எப்போ கண்டுபிடிச்சது? யமன் எப்போத்துலேருந்து இருக்காரு? யமனுடைய வேலை என்ன? நம்மளுடைய ஆயுள் முடியும் போது வந்து நம்மளை வந்து கூட்டிட்டு போறவர் தான் யமன். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. யமனுக்கும் வால் கிளாக்குக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இல்லை. புராண கதைகள்ல இந்த மாதிரி வந்து சத்தத்தை கேட்டு, ஏதோ ஒரு வித சத்தத்தை கேட்டு தெற்கு தசையிலேருந்து யமன் பார்க்க வந்தாரு, யமன் வந்தாரு அப்படின்ற கதை ஏதாவது புராணத்துல எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா? அப்படி ஒண்ணுமே கிடையாது. இது ஜோசியத்துக்கும் சம்பந்தம் கிடையாது, புராண கதைகளுக்கும் சம்பந்தம் கிடையாது. அறிவியலா சயின்டிஃபிக்கலா பார்க்கும்போது இந்த மாதிரி வந்து தெற்கு தசையில சவுண்ட் கேட்கும்போது ஏதாவது இதுவாகுதா அப்படின்னா அதுவும் கிடையாது. இது முழுக்க முழுக்க உருட்டு. ஆனா இந்த மாதிரி வீடியோஸ் தான் நிறைய பேர் லட்சக்கணக்கில் பார்த்துட்டு நமக்கு வேற ஃபார்வர்ட் பண்றீங்க. அது ஒன்று போடுது. அதுக்கு அடுத்தது அதே அம்மா புடவையை பற்றி ஒரு ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ அது பல உருட்டுக்கள், அது ஒன்று ரெண்டுன்னு சொல்ல முடியாது, பல உருட்டுக்கள் இருக்குது. புடவையில வந்து அந்த முந்தானியை முடிஞ்சு வச்சா ஹஸ்பண்ட் வந்து வெளியில போக மாட்டாங்க, ஒய்ஃப் கையில் கண்ட்ரோல் ஆயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது உண்மையிலேயே இவங்க சொல்கிற வீடியோஸில் ஜோசியத்தை தவிர எல்லாமே சொல்கிறாங்க. அதாவது இவங்க சொல்லாதது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பாட்டி கதை. இந்த பாட்டிக்கு வந்து வடை சுடும்போது காக்கா தூக்கிட்டு போகும்னு ஒரு கதை சொல்லுவாங்க சின்ன வயசுல. அந்த ஒரு கதையை தவிர எல்லா கதையும் சொல்றாங்க. ஆனா அதுக்கும் ஜோசியத்துக்கும் சம்மந்தம் இருக்கான்னா துளி கூட இருக்க மாட்டேங்குது. ஏதோ வந்து புடவை கட்டணுமா, இந்த மாதிரி கலர், இந்த ரெட் கலர் புடவை கட்டினா அட்ராக்ட் ஆவாங்களாம் ஹஸ்பண்டு. ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா ரெட்டுக்கும் அட்ராக்ஷனுக்கும் சம்மந்தம் கிடையாது. அது என்ன, ரெட்டுனா செவ்வாயுடைய கலர். ஸோ அப்போ வீட்டில் ரெட் கலரில் வந்து ட்ரெஸ்ஸு அணிஞ்சிட்டு இருக்கும்போது என்ன ஆகுதோ இல்லையோ, அட்ராக்ஷன் ஆகுதோ இல்லையோ, சண்டை உறுதியாக நடக்கும். ஸோ வாக்குவாதம் அங்கே அதிகமாகும், ஆர்கியூமெண்ட்ஸ் அதிகமாகும். அதுதான் நடக்குது. அதை விட்டுட்டு அவங்க இது இப்படி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த புடவை கட்டுறதை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. சயின்டிஃபிக்கலாக வேற ஏதோ சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த புடவை கட்டும்போது வயிறு தெரியும், இடுப்பு தெரியும். ஏன் அந்த மாதிரி வந்து டிசைனில் புடவை வருது அப்படின்னா, இடுப்பில் வந்து அந்த உஷ்ணம் வெளியேறும். உஷ்ணம் வெளியேறியாச்சுன்னா நம்ம வயிற்றுக்கு நல்லது. மற்றபடி வந்து மகப்பேறு காலகட்டத்தில் குழந்தை பிறக்கும்போது அது வந்து சுபமாக கரெக்டாக எல்லாமே இருக்கும். ஸோ எல்லா ஆர்கன்ஸும் நல்லா வேலை செய்யும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதாவது வயிறு தெரியறதுனால உஷ்ணம் குறையுமா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை. முதல்ல நம்ம தினமும் எதுக்கு காலையில் எழுந்த உடனே குளிக்கிறோம், அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னா நம்ம உடம்புல இருந்து உஷ்ணத்தை வெளியேற்றுறதுக்கு தான் குளிக்கிறோம். அதுதான் விஷயம். ஆனால் அந்த குளியலே இன்னைக்கு கரெக்டாக பண்ணுறோமானா கிடையாது. அந்த குளியல் வந்து பார்த்திங்கன்னா காலில் ஆரம்பித்து தலையில் முடியும். முன்னாடி வந்து ஏதாவது குளத்துல போய் நம்ம குளிச்சுட்டு வருவோம். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா உஷ்ணம் காலில் இருந்து வெளியில் இதுவாகி தலை வரைக்கும் வந்து அதுக்கப்புறமேட்டு வந்து உஷ்ணம் நம்ம உடம்பை விட்டு போகும். இன்றைக்கி அப்படி கிடையாது. எல்லாருமே டக்குன்னு வீட்டில் பாத்ரூம் போய் ஷவரை ஓப்பன் பண்ணி அப்படியே குளிச்சிடும். அந்த சூடு தனியுதா அப்படின்னா தனியிறது இல்லை. ஸோ இந்த மாதிரி இதில் நிறைய விஷயம் இருக்குது. இவங்க அதை ஏதாவது சொன்னால் கூட பரவாயில்ல, சம்மந்தமே இல்லை. வயிற்றுல வந்து கொஞ்சம் வந்து ட்ரெஸ்ஸு போட்டு மறைக்காமல் கொஞ்சம் காற்றோட்டமாக இருந்ததுன்னா உஷ்ணம் போகும் அப்படின்றாங்க. இப்போ வயிற்றுக்கும் உஷ்ணத்துக்கும் என்ன சம்மந்தம்? உஷ்ணம் முதல்ல வயிற்று மூலியமாக எப்படி போகும்? இதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது இதில் நிறைய விஷயம் இருக்குது. இதாக ப்ராக்டிக்கலாக உருப்படியான விஷயமா இருந்தால் கூட பரவாயில்ல, அவங்க சொல்கிறதுல ஏதாவது 1-2 பாயிண்ட் ஆகுது, எல்லாமே உருட்டு. அப்புறமேட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த புடவை எப்படி கட்டணும், கண்டங்காலுக்கு கீழே, கெண்டங்காலுக்கு கீழே தரையில் படுற மாதிரி புடவை கட்டணுமா? ஏன் அப்படி தரையில் புடவை பட்டாச்சுன்னா பூமாதேவியையே தொட்டுட்டு வரும். ஸோ அதுக்கப்புறமேட்டு பணம் பொருள்லாம் சிறப்பாக வரும், நல்ல பெரிய லெவலில் வருவாங்க அப்படின்னு கதை விட்றாங்க. புடவை எப்படி கட்டணும், அதாவது எப்படி பார்த்தாலும் அவங்க சொல்கிற மாதிரி கட்டியாச்சுன்னா போகிற வழியெல்லாம் உளுந்து தான் வரணும், ஒழுங்காக நடக்கக்கூட முடியாது. எப்படியும் அந்த புடவைக்குன்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது.
வீட்டில் வேலை பார்க்குறவங்க எப்படி உங்களுக்கு வசதியாக இருக்கோ பெண்கள் வந்து கட்டுறவங்க அதுக்கேற்ற மாதிரி கட்ட போகிறாங்க, அவ்வளோதான் விஷயம். ஆனால் ரோடு பெருக்கிறதுக்கு யாராவது புடவை கட்டுவாங்களான்னா கண்டிப்பாக கட்ட மாட்டாங்க. ஆனால் அவங்க அப்படி தான் அதை கட்ட சொல்கிறாங்க. அதில் இன்னொரு விஷயம் வர சொன்னாங்க, வீட்டில் வந்து வேலை பார்க்குறவங்க, வேலைக்கார பெண்மணி இவங்கெல்லாம் எப்படி பார்த்தீங்கன்னா கண்டங்காலுக்கு மேலே தூக்கி கட்டுவாங்க. ஸோ அதனால தான் அவங்ககிட்ட செல்வம் வரமாட்டேங்குது அப்படின்ற புது கதையெல்லாம் சொல்கிறாங்க. கெண்டங்காலுக்கு மேலே வந்து ஒரு துணியை தூக்கி கட்டுறதுனால பணம் வராதாம். கெண்டங்காலுக்கு கீழே அப்படியே ரோட்டை பெருக்கிற மாதிரி துணி இருந்ததுன்னா, சாரி இருந்ததுன்னா பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் அப்படிங்கிறாங்க. இது என்ன கதைன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஜோசியத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கா? ஒன்றுமே கிடையாது. இது எப்படி அது பணத்துக்கும் இந்த கெண்டங்காலுக்கும் என்ன சம்மந்தம்? அதுக்கு கீழே கட்டினா பணம் கொட்டுன்றாங்க, மேலே கட்டினா கொட்டாதுன்றாங்க. ஆனால் இன்னைக்கு ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா பல பெண்கள் saree கட்டவே தெரியாமல் தான் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நல்லா சம்பாதிக்கிறவங்க, பெரிய பணக்காரங்களாக இருக்கிறவங்க கெண்டங்காலுக்கு மேலே தான் ட்ரெஸ்ஸு போடுறாங்க. பல பேர் வீட்டில் இருக்கும்போது ஷார்ட்ஸ் போட்டு உக்காந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தில் ரொம்ப பெரிய கோடீஸ்வரங்க வீட்டு பெண்மணிகள்லாம் ரொம்ப வந்து இது என்ன சொல்கிறது, ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கணும், ட்ரெஸ்ஸு போடணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு லேட்டஸ்ட்டாக மாடர்னாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரெஸ்ஸு எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைச்சிட்டு தான் இருக்காங்க. யாரும் கெண்டங்காலுக்கு கீழே எல்லாம் போடுறது கிடையாது. ஆனால் இவங்க இப்படி ஒரு கதை சொல்கிறாங்க. ஸோ இது ஆனால் உண்மையிலே என்னன்னு பார்த்தீங்கன்னா உடம்புல ரெண்டு இருக்குது. இந்த குருபாகம் சுக்கரபாகம்னு இருக்குது. அது குருபாகம்னா என்ன, சுக்கரபாகம்னா என்ன அப்படின்னா நம்ம இடுப்பு வரைக்கும் குருபாகம், இடுப்புக்கு கீழே சுக்கரபாகம். ஸோ அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா இடுப்பு வரைக்கும் மேக்சிமம் தங்கம் போடலாம், தலையிலேருந்து இடுப்பு வரைக்கும் தங்கம் போடலாம். ஆனால் இடுப்புல இருந்து கீழே கால் வரைக்கும் வெள்ளி தான் போடணும் அப்படின்வாங்க. ஏன்னா குரு வந்து தங்கத்துக்குண்டான கிரகம், சுக்கிரன் வந்து வெள்ளிக்குண்டான கிரகம். ஸோ அப்படி போடும்போது தான் உடம்பு வந்து கரெக்டாக இருக்கும். அந்த உடம்புல வந்து அந்த உஷ்ணம் அதிகமாகாமல் கரெக்டாக எல்லாமே வேலை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைய காலகட்டத்தில் பல பெண்கள் வந்து அந்த அருணா கயிறு வெள்ளியில் போடுறதே இல்லை. பல பேர் வந்து அருணா கயிறு போடுறது கிடையாது. அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி. ஸோ அதனால் வந்து கருத்தரிக்கிறதுல மற்ற விஷயங்கள்லாம் அதிக பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இதில் நம்ம சொல்கிறது ஆன்மீக விஷயங்கள்லேயும் இதில் நிறைய இருக்குது. இதில் ஏதாவது ஒரு பாயிண்ட் சொன்னாங்கன்னா அப்படின்னா கிடையாது, சம்மந்தமே இல்லாமல் கதை விட்றாங்க. அதில் இன்னொரு ஹைலைட்டு, இன்னொரு பல பேர் ஒரு வீடியோ எனக்கு ஷேர் பண்ணியிருந்தீங்க, பிங்க் கலர் செருப்பு. அதே அம்மா சொன்னது தான், பிங்க் கலர் செருப்பு வந்து கீழே நம்ம காலில் போட்டோம்னா பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். அது எப்படி பிங்க்கு அப்படின்னா காலபுருஷனுக்கு 12ஆம் வீட்டில் சுக்கிரன் உச்சமா, 12ஆம் வீட்டில் சுக்கிரன் உச்சம், சுக்கிரனோட கலரு பிங்க்கு. ஸோ அதை நீங்கள் காலில் போட்டுட்டு இருக்கும்போது நடக்கும்போது பூமாதேவியை ஆக்டிவேட் பண்ணுறீங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து சுக்கிரனை வந்து அந்த 12ஆம் வீட்டை ஆக்டிவேட் பண்ணுறீங்க, உச்சம் அடையுது, ஸோ அதனால் பணம் சூப்பராக வரும், செல்வ செழிப்பு ஏறும் அப்படின்ற மாதிரி கதை சொல்கிறாங்க. நீங்கள் நல்லா ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள், அப்படியெல்லாம் இருக்கா? அப்படி ஏதாவது இருக்கணும்னா இந்த அம்பானி, அதானி, எலான் மஸ்க்கு இந்த மாதிரி நபர்கள்லாம் தினமும் வந்து பிங்க் கலர் செருப்பு போட்டு தான் வரணும். ஆனால் அப்படி யாராவது போட்டிருக்காங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. பிங்க்கு யாருக்கு பிடிக்கும்? குட்டி பசங்களுக்கு பிடிக்கும், பெண்களுக்கு அதிகமாக பிடிக்கும். ஸோ இவங்க தான் பிங்க் கலரில் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு ஏதாவது வாங்கி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பிங்க் கலர் செருப்பு போடுறதுனால பணம் எப்படி வரும்? நீங்கள் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க. இப்போ அது 12ஆம் வீடு, காலபுருஷனோட 12ஆம் வீடுனா என்ன? அதுக்கும் பணத்துக்கும் என்ன சம்பந்தம்? அது செலவு ஸ்தானம். 12னாலே விரயபாவம் தானே. அதுவே தெரியாம இப்படி உளறிக்கிட்டு இருக்காங்க. இப்போ 12ஆம் பாவத்தை இயக்கணும் அப்படின்னா கூட, இப்போ அந்த பிங்க் கலர் செருப்பு போட்டோம்னா கூட எங்க ரோட்ல நடந்தா என்ன ஆக்டிவேட் ஆகும்? ஒன்றும் ஆக்டிவேட் ஆகாது. எங்க அதை ஆக்டிவேட் ஆகும்னா கோயிலில் போகணும். நீங்கள் செருப்பு போட்டு ஏதாவது கோயில் உள்ள அலோவ் பண்ணுவாங்களா? அலோவ் பண்ணவே மாட்டாங்க. அது ஏன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னா, கோயில் தான் குருவோட ஸ்தலம். இப்போ குரு எங்கே இருக்காரு அப்படின்னா கோயில் தான். இப்போ காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு குரு, அங்கே தான் சுக்கிரன் உச்சம். இதில் நிறைய விஷயம் இருக்குது. ஸோ இதில் ஜோதிட ரீதியான விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குழப்புறாங்க. நான் வந்து ஒரு 2 நாள் முன்னாடி கடைக்கு போயிருந்தேன், வெளியில் ஒரு வேலை, ஒரு சின்ன வேலை. ஸோ அப்போ வந்து மத்தியானம் டைமு, ஒரு ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஜூஸ் கடையில் போய் நின்று ஒரு ஜூஸு சொன்னேன். ஸோ அப்போ வந்து அங்கே போடுற வேலை பார்க்குறவர் ஜூஸ் போட்டார். போட்டுட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்காரு. அவர் கொடுக்கும்போது பார்த்தாச்சுன்னா அவர் காலில் பிங்க் கலர் செருப்பு. இந்த பிங்க் கலர் செருப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழசாக இருந்தது. கொஞ்சம் அப்போ ஒரு ரொம்ப மாதம் ரொம்ப வருஷம் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ அவர்கிட்ட கேட்டேன், நீங்கள் எவ்வளோ நாள் நீங்கள் இந்த செருப்பு போட்டிருக்கீங்க அப்படின்னா, ரொம்ப வருஷமாக இருக்குது, ஏன் அப்படின்னு கேட்டார். ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் அவர் சிரித்தார். சிரிச்சுட்டு அவர் கேட்டேன், நீங்கள் இது உங்கள் கடையா? இல்லை இல்லை, நான் வேலை பார்க்குறேன். சம்பளம் எவ்வளோ தருவாங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு வந்து ஒரு 700 ரூபா தராங்க அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், அதே ஜூஸ் கடையில் ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, பிங்க் கலர் செருப்பு போட்டிருக்காரு, எவ்வளோ பணம் வருதுன்னா ஒரு நாளைக்கு 700 ரூபா வருது. இதுதான் யதார்த்தம். இப்போ செருப்பு இந்த கலரில் போட்டால் பணம் வரும், ஷூ அந்த கலரில் போட்டால் பணம் வரும் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. ஜோசியத்துக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இது எல்லாமே டோட்டலி உருட்டு. உங்கள் ஜாதகத்தில் தனஸ்காரகன் எப்படி இருக்கார், தனஸ்தான அதிபதி எப்படி இருக்கார், சுக்கிரன் எப்படி இருக்கார், என்ன தசை நடக்குது, இதெல்லாம் பொறுத்து தான் உங்கள் கையில் இப்போ பணம் வருமா வராதா அதை சொல்கிறது. அதை வச்சுட்டு நம்ம வந்து ஒரு பிங்கு கலரில் ஒரு செருப்பு போட்டால் மாறிடும் அப்படின்னா அதற்கு துளி கூட வாய்ப்பு கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்குது. ஸோ இப்படி தான் உருட்டு உருட்டிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு இன்னொருத்தர் புதுசாக இப்போ சாமி டாலரை பற்றி ஆரம்பிச்சிருக்காங்க. டாலர்னா என்ன? நமக்கு கழுத்தில் மாட்டிப்போம், ஏதாவது நமக்கு பிடிச்ச டாலர் மாட்டிப்போம் அப்படின்னு விட்டுடலாம். இதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்தந்த ராசிக்காரங்க இந்தந்த டாலர் மாட்டுங்க. இப்போ கடையில் பண்ணி கூட நீங்கள் தங்கத்தில் ஒரு டாலர் போடணுன்னா கூட இந்தந்த இதுவில் செஞ்சு போடுங்க நல்லது அப்படின்றார். எப்படி நல்லது? நிறைய சொல்கிறார். மேஷ ராசியிலேருந்து 12 ராசிக்கும் ஒவ்வொரு சில நட்சத்திரங்களுக்கும் நீங்கள் இந்தந்த தெய்வத்துடைய டாலர் போட்டிங்கன்னா நல்லது. மேஷத்துக்கு முருகன் டாலர் நல்லது, சிம்மத்துக்கு சிவனோட டாலர் நல்லது, கடகத்துக்கு அம்பாள் டாலர் நல்லது, அப்படி இப்படின்னு நிறைய சொல்கிறார். இதெல்லாம் போட்டால் என்ன ஆகும்? ஒன்றுமே ஆகாது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை போட்டால் போதும். இன்னைக்கு நிறைய டிசைன் இருக்குது. இன்னைக்கு ஒரு நகை கடைக்கே போகிறீங்கன்னா கடையிலே நிறைய எடுத்து கொடுப்போம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது பிடிக்கும். சில பேருக்கு சிங்கம் முகம் இருக்கிற மாதிரி இருந்தால் பிடிக்கும், சில பேருக்கு வந்து ஷார்ப்பாக ஏதாவது வந்து வேல் இருக்கிற மாதிரி பிடிக்கும். நிறைய பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட். சில பேர் வந்து அவங்களோட பேரோட முதல் லெட்டர் அதை வந்து இருக்கிற மாதிரி, எஸ் இருக்கிற மாதிரி, ஏ இருக்கிற மாதிரி, ஜே இருக்கிற மாதிரி, அந்த மாதிரிலாம் டாலர் செஞ்சு போடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து போட்டால் என்ன ஆகும் அப்படின்னா ஒன்றும் ஆகாது. உங்கள் திருப்திக்கு நீங்கள் போடுறீங்க, அவ்வளோதான். இதுக்கும் ஜோசியத்துக்கும் பணத்துக்கும் சம்மந்தம் இருக்கான்னா துளி கூட சம்மந்தம் கிடையாது. ஆனால் ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஏதாவது சொல்லி ஆகும், தினமும் ஏதாவது வீடியோ போட்டாகும், ஏதாவது கதை, ஜோசியத்தை தவிர எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் இன்றைய காலகட்டம் போய்கிட்டே இருக்கு. நீங்கள் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள். முன்னாடி ரொம்ப வருஷம் முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கையில் மோதிரம் போட்டிருப்பாங்க. என்ன மோதிரம்? ஒரு ஆம மோதிரம். ஏன் ஆம மோதிரம் போடுறாங்க அப்படின்னா, ஆம மோதிரம் போட்டால் பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும் அப்படின்ற மாதிரி பல ஜோசியர்கள் அப்போ உருட்டிட்டு இருந்தாங்க. ஸோ அதை நம்பி பல பேர் வந்து ஆம மோதிரம்லாம் செஞ்சு கையில் போட்டுட்டு இருப்பாங்க. இன்றைக்கும் சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஆம மோதிரத்தை நம்பி போட்டு இருக்கிறவங்க இருப்பாங்க. ஆனால் அது போட்டதுக்கப்புறம் என்ன ஆச்சு? ஒன்றும் ஆகாது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு அதனுடைய ராசிக்கல் இருக்குது. ஸோ அது யார் யார் என்னென்ன ராசிக்கல் போடணும், எப்போ போடணும், எப்படி போடணும், அதில் விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ நம்ம ஒருவேளை அதை ஃபாலோ பண்ணி போட்டோன்னா கூட ஒரு லெவலுக்கு அதுலேருந்து கண்டிப்பாக வந்து ஒரு நன்மைகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதை விட்டுட்டு நான் வந்து இப்படி டாலர் போட்டால் அப்படி மாறிடுவீங்க, இதுவாகும் அதுவாகும்னா அதெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. ஸோ இன்றைய காலகட்டத்தில் உருட்டுகள் நிறைய இருக்குது. நீங்கள் அதை பார்த்துட்டு எல்லாத்தையும் நான் ஃபாலோ பண்ணுறேன், இதை ஃபாலோ பண்ணுறேன், அதை ஃபாலோ பண்ணுறேன்னா உருப்படியாக எதுவுமே பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.